பத்தாம் வகுப்பு கணிதம் பக்கம் தொண்ணூற்றி நாலு, பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ஒன்றில் ஒன்றாவது கணக்கு.
தொண்ணூற்றி
கீழ்காணும் மூன்று மாறிகளில் அமைந்த ஒருங்கமை நேரியல் சமன்பாட்டு தொகுப்புகளை தீர்க்க. தீர்க்கன்னு கேட்பாங்க. கணக்கு வந்து சொல்லுப்பா, படிங்க. X plus Y
plus Y plus Z plus
Y plus Z is equal to அஞ்சு comma ரெண்டு X
plus Z equal to அஞ்சு,
equal to அஞ்சு
கமா ரெண்டு எக்ஸ் ரெண்டு X
ஆ ரெண்டு X
X minus Y plus
minus Y
minus Y
plus Z Z is equal to ஒம்பது
Z equal to
plus Z equal to
ஒம்பது
ஒம்பது
ஒன்பது,
எக்ஸ் மைனஸ்
X minus two Y
X minus
ரெண்டு ஒய்
ரெண்டு ஒய்
plus three Z
plus three Z equal to sixteen
plus மூணு Z
equal to பதினாறு பதினாறு பதினாறு
sixty
பதினாறு. X plus Y plus Z equal to அஞ்சு, ரெண்டு X minus Y plus Z equal to ஒன்பது, X
Y plus Z சமன்பாடு ஒன்று plus ஒன்பது.
minus Y plus
minus two Y plus மூணு இசட் ஈக்குவல் டு பதினாறு. இது கணக்கு. இப்படி எடுத்துங்க. இது வந்து
சமன்பாடு ஒன்று,
சமன்பாடு ஒன்று, சமன்பாடு
சமன்பாடு ஒன்று, சமன்பாடு ரெண்டு,
சமன்பாடு ரெண்டு, சமன்பாடு
ரெண்டு, சமன்பாடு மூணு.
சமன்பாடு மூணுன்னு வச்சுங்க. ஆ இப்போ பாயிண்ட் ஒன்று போட்டு
ஒன்றும் ரெண்டும்
சமன்பாடு மற்றும்
சமன்பாடு ஒன்றும்
ஒன்றும் ரெண்டும்
ரெண்டு X
ரெண்டும் அப்படி போட்டுங்க.
X plus Y
சமன்பாடு சொல்லுங்கள். X plus Y plus Z equal to ஐந்து, ரெண்டு X minus
Y plus Z equal to five two X
minus
Y
minus Y plus
Y plus Z equal
plus Z equal to
nine.
nine.
ஒன்பது. இப்போ என்ன செய்வோம்
Sir
கூட்டணும் சார்.
சொல்லுங்கள். இப்போ ஒய் ஈஸாக இருக்கா?
இப்படி பின்னாடி வேணாலும் போட்டுக்கலாமா? அப்படி இப்படி வேணாலும் போட்டுக்கலாமா?
ஆ இங்கே தான் அடிச்சுக்கலாங்கிறியா?
சார் இசட் ஒய் தான் அடிக்கணும்.
ஆஹா, இந்த சைட்லேருந்து இதோ இந்த இருக்குல்ல, இப்படி கூட்டி வேணாலும் போட்டுக்கலாமா?
வாங்க. ஆ
இந்த சைடான இப்போ நேரம் வராமல் இப்படி வேணாலும் போடலாமா?
போடலாம், தலையில் போடக்கூடாது.
தலைகீழ போடலாமான்னு சார் ஒய் அடிக்கணும்.
இப்படி தான் போடுற மெத்தடு தான் பார்த்துக்க. இப்போது இசட் இசட் அடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் அடுத்த கணக்கு ரெண்டு ஒய்யும் இருக்குது. ஆ இல்லை, இப்போ நம்ம வந்து ஈஸியாக ஒய் இருக்குன்னு அடிச்சிட வேணாம்.
ஒய் தான்.
ஈஸியாக ஒய் இருக்குன்னு அடிச்சிட வேணாம். அதெல்லாம் நம்ம இசட்டு அடிப்போம். ஆ பின்னில் அடிப்போம்.
எப்படி சார்?
இசட் அடிக்கணும்னா அடையாளத்தை மாற்றி அடிக்கணுமா?
ஆ
ஆமா.
அது ஒய்யே அடிச்சிடலாம்ல.
அடையாளம் அடிச்சிடலாம். ஒய் அடிக்க முடியாது, அடையாளம் ஒன்றா இருந்தில்ல. இப்போ என்ன பண்ணுவோம்? இப்போ மைனஸு எக்ஸு ரெண்டில் ஒன்று போயிட்டுனா ஒன்று தானே?
ஆ
மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ரெண்டு ஒய் ஒன்று ஒன்று ரெண்டு ஒய்
plus Y
ரெண்டு ஒய்
மைனஸ் இசட்
ஈக்குவல் ஒன்பதில் அஞ்சு போயிட்டுனாக்கா நாலு மைனஸ் நாலு.
நாலு. மைனஸ் நாலு. சமன்பாடு நாலு.
இது ஈக்குவேஷன் நாலு, சமன்பாடு
நாலு.
நாலு. அடுத்தது இதில் ஒன்று போட்டலாமா?
இவன் வர மாட்டாரு.
சின்னதாக போட்டுரும்.
போடலாம் போடலாம்.
இப்போ சமன்பாடு
சமன்பாடு ரெண்டு மூணு
ரெண்டும் மூணு.
மூணு.
ரெண்டாவது சமன்பாடு சொல்லுங்கள்.
Two X minus Y plus Z
ரெண்டு X minus Y plus Z equal to ஒன்பது.
minus Y plus Z nine. X
x இது இடம் பத்தாதீங்க, இந்த கணக்கு நமக்கு இடம் பத்தான்னு அங்கே போட்டுக்கிறேன்.
X
ஏன்னா இங்கே பெருக்கல் வருது இசட் அடித்ததுனால. பாயிண்ட் ரெண்டு இங்கே போட்டுக்கிறேன். பாயிண்ட் டூ
point two. சமன்பாடு
சமன்பாடு
ரெண்டு மூணு மூணு.
ரெண்டும் மூணு. ரெண்டாவது சமன்பாடு சொல்லுங்கள்.
Two X two X minus Y
ரெண்டு X minus Y
minus Y plus
Plus
plus Z equal to
Z
ஒன்பது.
ஒன்பது.
X
X
X minus
minus
minus two Y
Y plus three Z equal
plus three Z equal பதினாறு.
பதினாறு. இப்போ இங்கே இசட் அடிச்சிருக்கோம்ல, இங்கே இசட் அடிச்சிருக்கோம்ல, இங்கேயும் நம்ம இசட்டை தான் அடிக்கணும். ஆனால் இசட் அடித்தா நம்பர் ரெண்டும் ஒன்றால் மாறி இருக்குது. இங்கே மூணு இருக்குது, ரெண்டு ஒன்று இருக்குது. அதனால் நம்ம பண்ணுறோம், இந்த மூணு இதுக்கு நேரம் இங்கே கொண்டாந்து வச்சுங்க, பெருக்குங்க. இந்த ஒன்று இதுக்கு நேரம் வச்சு பெருக்குங்க. ரெண்டு மூணு ஆறு எக்ஸு மைனஸ் ஒரு மூணு மூணு ஒய் ப்ளஸ் ஒரு மூணு மூணு இசட் ஈக்குவல் மூம்போது இருபத்தேழு.
ஆறு. மூணு.
ஒம்பது ஒம்பது ரெண்டு ஓர் மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு மும்மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பதினஞ்சு ஆறு மூணு பதினெட்டு ஏழு மூணு இருபத்தொன்று எட்டு மூணு இருபத்தொன்று ஒம்பது மூணு இருபத்தேழு. அல்லது ஓரம்பது ஒம்பது ரெண்டு ஒம்பது பதினெட்டு ஒம்பது இருபத்தி ஏழு. இந்த ஒன்றால் பெருக்குங்க. ஓர் எக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஓ ரெண்டு ரெண்டு ஒய் ப்ளஸ் ஓர் மூணு மூணு இசட் ஈக்குவல் டு ஓர் பதினாறு பதினொன்று. ஒன்றால் இது எல்லாத்தையும் பெருக்கிறோம், மூணை பெருக்கணும். இப்போ நம்பர் ரெண்டு ஒன்றாந்து இருக்குது, ஆனால் அடையாளம் ஒன்றால் மாறி போயிருக்கு. இது அடையாளத்தை மாற்றுங்க, இது அடையாளத்தை மாற்றுங்க, இது அடையாளத்தை மாற்றுங்க, இது அடையாளத்தை மாற்றுங்க.
நாலு.
இதை கிராஸ் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு அடையாளம் மாறி இருக்கா? இங்கே ஒன்று இருக்குது, ஆறில் ஒன்று போயிட்டாக்கா அஞ்சு எக்ஸு.
அஞ்சு அஞ்சு எக்ஸ்
இங்கே இங்கே மூணு தான் பெரிய நம்பரு, மைனஸ் ஒய்.
மைனஸ் அஞ்சு.
அப்படி தானே? ஈக்குவல் டு எப்படி கூட்டின மூணு ரெண்டு மூணு கூட்டின அஞ்சுன்னு எப்படி வரும்? அடையாளம் மாறுபட்டுருக்குல்ல.
எப்படியா?
எப்பா இது மூணில் இருக்கு, இது வந்து இந்த ப்ளஸ் எடுத்துக்கப்பா.
ஆ சரி சரி. பதினொன்று பதினொன்று ஒன்று பதினொன்று
இருபத்தி ஏழு ஆறு போயிட்டுனாக்கா ஆ ஏழில் ஆறு போயிட்டுனா ஒன்று, ரெண்டில் ஒன்று போயிட்டுனாக்கா ஒன்று, பதினொன்று. இது வந்து ஈக்குவேஷன் அஞ்சு.
ஈக்குவல்
அடுத்தது மூணாவது பாயிண்ட்டு,
நாலும் ஐந்தும்.
சமன்பாடு நாலும் ஐந்தும்.
நாலும் ஐந்தும். ஐந்தும்.
நாலு சொல்லுங்கள். இந்த இருக்கு பாருங்க விடை.
Minus x plus
Minus x plus
Minus x
two x
plus two y two y
plus two y plus two y
y
is equal to minus
equal to
equal to minus
நாலு minus நாலு
equal to minus four.
minus four
அடுத்தது அஞ்சு x minus y
x minus y equal to
y equal
equal to பதினொன்று.
பதினொன்று.
இங்கேயும் அதே பிரச்சனை வருது.
இங்கேயும் நம்ம
இங்கே என்ன அடிக்க முடியாது, ஒய் அடிக்கலாம், நம்பர் மாறி போயிட்டு.
அடையாளம் தான் மாற்றணும்.
அதெல்லாம் இந்த ஒன்றை தூக்கி இங்கே போடுங்க, அடையாளம் அப்போ நம்பர் மாத்திரம் ஒன்றை தூக்கி இங்கே போடுங்க, ரெண்டை தூக்கி இங்கே போடுங்க. இருக்குங்க. ஓர் ஓர் ஒய் ஓர் எக்ஸு அதே மைனஸ் எக்ஸ் வரும், ப்ளஸ் ஒன்றால் பிறகு அதே நம்பர் வரும், ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஓர் மைனஸ் மைனஸ் நாலு. ஒன்றா நம்பர் பிறகுனா அதே நம்பர் தான் வரும், ஜீரோவில் பிறகுனா ஜீரோ வந்துடும். ரெண்டு அஞ்சு பத்து எக்ஸு மைனஸு ஓ ரெண்டு ஒன்று இருக்கா, ஓ ரெண்டு ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு.
ரெண்டுல பார்த்தீங்கன்னா மாறும். ரெண்டு ஒய் இருபத்தி ரெண்டு
இப்போ நம்பரு ஒன்றா இருக்குது, அடையாளம் மாறி இருக்குது. இப்போ இதை கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பத்தில் ஒன்று போயிட்டுனாக்கா
ஒன்பது
ஒன்பது.
ஒன்பது எக்ஸு ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது, இருபத்தி ரெண்டு நாலு போயிட்டுனாக்கா
இருபத்தி ரெண்டுல நாலு போனா பதினெட்டு.
பன் பன் பன்னெண்டில் நாலு போயிட்டுனாக்கா எட்டா, இங்கே ஒன்றுக்கு ஒன்று ப்ளஸ்ஸு. அப்போ கீழே இடம் இல்லை, மீதி அங்கே கொண்டு போகிறேன். இங்கே அதை அப்படியே எடுத்து ஓதுனேன். ஒன்பது எக்ஸு ஈக்குவல் டு பதினெட்டு இருந்துச்சா? இப்போ எக்ஸு ஈக்குவல் டு பதினெட்டு, இந்த ஒன்பது கீழே வந்துடும். ஆ ஓரொம்போது ஒம்பது ரெண்டொம்போது பதினெட்டு.
பதினெட்டு
அப்போ எக்ஸோட வேல்யூ வந்தால் எத்தனை?
ரெண்டு
ரெண்டு. அப்போ பாயிண்ட் மூணு. அடுத்த நாலு. நாலில் இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்?
ஒய்
எக்ஸுக்கு எக்ஸு கண்டு ஒய் கண்டுபிடிக்கும். ஒய்யை கண்டுபிடிக்கணும்னா சமரம் நாலில் பிரதிடும். ஒய்யை இதில் விடுவோம். ஒய்யின் மதிப்புக்கான
சமன்பாட்டு நாலு
மதிப்புக்கான
சமன்பாடு
நாலு பிரதிக
நாலில் பிரதியிட
நாலில்
பிரதிக
பிரதியிட
பிரதியிட கிடைக்கும். பிரதியிட நாலாவது சமன்பாடு என்ன?
Minus
Minus x
கவ- கவனிப்பா,
plus
plus two y
அப்புறம் படிக்கலாம்.
minus x plus
Minus x plus two y plus
Minus x plus two y
plus two y equal to minus
equal to minus
equal to
நாலு.
four.
minus நாலு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த இப்போ நான் எக்ஸுக்கு இந்த நம்பரை பிரதிடுங்க. மைனஸு எக்ஸோட வேல்யூ என்ன? ரெண்டா?
ரெண்டு.
ரெண்டு.
ரெண்டு போடுங்க. ப்ளஸ்ஸு ரெண்டு Y equal to minus நாலு.
Y மைனஸ் நாலு.
இப்போது ரெண்டு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் நாலு. இந்த ரெண்டு அந்த பக்கம் தான் ப்ளஸ் ரெண்டு. இப்போ ரெண்டு ஒய் ஈக்குவல் டு நாலு ரெண்டு போயிட்டாக்கா ரெண்டு, மைனஸ் ரெண்டு.
நாலு
இப்போ ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு பை இந்த ரெண்டு கீழே வருது. ரெண்டு ரெண்டு
நாலு.
நாலு.
ஓ ரெண்டு
ஒரு ரெண்டு ரெண்டு.
ஒரு ரெண்டு ரெண்டு.
ஓ ரெண்டு. இப்போ ஒய் ஈக்குவல் டு அடையாளம் மாறுபட்டு மைனஸ் ஒன்று. அப்போ இதில் மைனஸ் ஒன்று. பாக்கி இருக்கிற இடம் இவ்வளோ இடம் தான் இருக்குது. இப்போ தான் போட்டால் அவனை கணக்கு நம்ம. அடுத்தது என்ன? எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஒய் கண்டுபிடிச்சி இசட்டின் மதிப்புக்கான
இசட்னா சமன்பாடு
இசட்டின் மதிப்புக்கான
சமன்பாடு
சமன்பாடு எதில் பிரதிடணும்?
மூணு.
அஞ்சில் பிரதியிட. மூணில் மூணில் மூணில்
அஞ்சிலா?
மூணில்.
மூணில்
மூணில் பிரதியிட. ஒன்றுலையும் பிரதிடலாம், ரெண்டுலையும் பிரதிடலாம், மூணுலையும் பிரதிடலாம். ஒன்றில் பிரதிடுறேனே, ஒன்றில் பிரதியிட.
சார், இடம் பத்தாது சார்.
ஒன்றில் ஒன்றில் பிரதியிட. என்னப்பா?
இடம் sir.
ஒன்றில் பிரதி ஒன்றில் பிரதி ஒன்றா நம்ம ஒன்று சொல்லுங்கள். பிரதி X X
X X plus Y
Plus y
plus Y
plus Z
plus
X plus Y
plus Z
Z equal to அஞ்சு.
equal to five.
அஞ்சு. ஆ எக்ஸோட வேல்யூண்ணா ரெண்டு ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன்று
ரெண்டு.
Minus
minus ஒன்று. இசட்டோட வேல்யூ கண்டு இப்போ தான் கண்டுபிடிக்க போகிறோம்.
கண்டுபிடிக்கணும்.
ஈக்குவல் டு அஞ்சு. இடமத்திலேப்பா. இப்போது minus y equal to minus y ரெண்டாவது ஆ minus y plus z equal to அஞ்சு. இந்த ரெண்டு இந்த பக்கம் மைனஸ் ரெண்டு ஆகிடுது. இடம் பத்தலையா?
சார், நீங்க ஒன்னு போட்டதுக்கு பதிலாக ஒய்ன்னு போட்டீங்க.
இந்த எங்கே?
இங்க.
ஆமாம், மைனஸ் ஒன்றில் போடணும்.
ஆமா ஆமா, எல்லாத்துலயும் ஒன்று தான் போடணும்.
எக்ஸுக்குப்பா, எக்ஸுக்கு வந்து ரெண்டு போடணுமா?
அதான் ஒய்
போட்டாச்சு.
ஒய்க்கு பதிலாக ஒன்று தானே போடணும். மைனஸ்
சரி, எக்ஸ் வேல்யூ வந்து ரெண்டு போட்டேன். ஒய்க்கு வந்து இந்த ஒன்று போடணும், மைனஸ் ஒன்று போடணும்.
மைனஸ் இங்கே மைனஸ் ஒன்று தான் போடணும்.
இசட்டு ஓகே. இப்போது ரெண்டில் ஒன்று போயிட்டுனாக்கா இங்கே கழிச்சுக்க. ரெண்டில் ஒன்று போயிட்டுனாக்கா ஒன்று ப்ளஸ் இசட் ஈக்குவல் டு அஞ்சு வந்துடுதா?
ரெண்டுல ஒன்று கூட ஒன்று.
இப்போ இங்கேயே போட்டுக்கலாம். இப்போ இசட் ஈக்குவல் டு அஞ்சு, இந்த ஒன்று அந்த பக்கம் தான் மைனஸ் ஒன்றா மைனஸ் ஒன்று. அப்போ இசட் ஈக்குவல் டு நாலு. இசட் கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல எப்படியே போகிறேன், எக்ஸ் ஈக்குவல் டு
ரெண்டு.
இந்த இருக்குது, எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர், அவ்வளோதான். எழுதிக்கிங்க,
சார்
எழுதிங்க.
சார் இதில் கமா இதெல்லாம் வராதா? இதில் இப்படி போடுவாங்க.
அது போட வேண்டியதில்லை, ஏன்னா வெறும் நம்பர் தானே இருக்குது. இப்போ நம்மளுடைய பிரதான மாணவன் ஒரு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. என்ன கேட்டிருக்கிறாருன்னா, இந்த நம்பர் பிரதிக்கிறீங்களே, பிரதியிடும் பொழுது இந்த நம்பருக்கு ப்ராக்கெட் பண்ணானா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அருமையான ஒரு கேள்வி, வாழ்த்துக்கள். ஆனால் என்ன பண்ணணும்னா ப்ராக்கெட் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே ஒரு நம்பர் இப்போ எப்படி எப்படி ப்ரா ப்ராக்கெட் பண்ணாக்கா, ஒரு ரெண்டு எக்ஸுன்னு வச்சுக்கேன். இப்போ எக்ஸ் பதிலாக அந்த ஒன்று என்ன ரெண்டை பிரதினா மைனஸ் ரெண்டு ப்ராக்கெட் கட்டி ஆகணும். இங்கே ஒரு நம்பர் இருக்குது, அப்போ ரெண்டு பெருக்கணும், மைனஸ் நாலாக மாறும். வெறும் எக்ஸ் மட்டும் தான் இருக்குது, அதுக்கு நம்ம வந்து ப்ராக்கெட் கட்ட வேணாம், அப்படி நேராக நம்பர் போட்டுக்கலாம்.
சரி.
வாழ்த்துக்கள், உட்காருங்க. சரி போட்டுங்க. இப்போ பார்க்காம போட்டிங்களா அதை?